மன்னர்கள் பராமரிப்பில் இருக்குது. திருஞான சம்பந்தர் வர்றார் மன்னர்கள் காலத்தில், பாண்டிய மன்னர்கள் காலத்தில். தேவாரம் பாடுறார், 11 பாடல். வினைகள் யாவும் தீரும்னு பாடியிருக்கார். வல்வினை வெல்வினை நோய்ப்பிணி இடையூறு ஊழ்வினை, நோய்ப்பிணி தீரும், இடர் தீரும், ஊழ்வினை, முன்ஜென்ம பாவங்கள் வினைகள் யாவும் தீரும்னு திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கார். இங்கே தவ ரிஷிகளும் ஞானிகளும் வழிபாடு பண்ணியிருக்காங்க. சூரியன், வருணன், வாருணி, அகத்தியர், மார்க்கண்டேய ரிஷி, காமதேனு ஆகியோர்கள் தீர்த்தங்கள் ஸ்தாபிதம் பண்ணி இறைவனை பூஜை பண்ணியிருக்காங்க. இது அல்லாது பஞ்சபாண்டவர்கள் அர்ஜுனன் இங்கே திருவிழா எடுத்து கொண்டாடி இருக்கின்றார். வசிஷ்டர் வந்திருக்கார், ஹரிச்சந்திர மகாராஜா வந்திருக்கார். சூரியகுல வம்சத்தார் பூரா இறைவனை பூஜை பண்ணியிருக்கார். மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். அம்பாள்கிட்ட சிநேகவல்லிகிட்ட அன்பாயிரவல்லின்னு தமிழில் பேர். சுக்கிரனுடைய தோஷம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்தது. வெள்ளிக்கிழமையில் வழிபாடு பண்ணோம்னா திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்துக்கு அருளாசி வழங்குறார். எப்பேற்பட்ட திருமண தடைகளையும் அம்பாள் சுக்கிரனுடைய நிவர்த்தி இங்கே அம்பாளுக்கே பரிகாரம். சிநேகவல்லிட்ட வெள்ளிக்கிழமையில அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆதிரத்னேஸ்வரர் சேவள்ளி இந்த திருவா.